அந்த ஆல்ப்ஸ் மலையிலேருந்து வார தண்ணி அது கீழே ஆறா போகுது. வாங்க பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்ப்போம். தனியே தான் போகிறேன்னு பயமாக தான் இருக்குது, யாரும் இல்லை. தனியே தான் நான் வந்தேன்னா சுற்றி வர காடு பாருங்க. அந்த இருக்கு மலை, அந்த ஆல்ப்ஸ் மலை உச்சியிலேருந்து வந்த தண்ணி தான் இது. எனக்கு தண்ணின்றாலே பயம். நான் தனியே தான் வந்தேன்னா பயமாக கிடக்கு. பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது. ஆனால் சுற்றி வர யாருமே இல்லை, காடு. எனக்கு தண்ணின்னா பயம். ஆனால் இங்கே முதலே ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தாலும் தண்ணியை பார்க்கவே பயமாக, தண்ணியை பார்க்க ஆசையாக தான் இருக்கு. ஆனால் பயமாக கிடக்குது. தனியாக வந்ததால எனக்கு பயமாக கிடக்குது. இங்கே இங்கெல்லாம் காடுகள் இருக்குது, யாருமே காணோம், பயமாக இருக்குது. போதுமப்பா, ஆறு காட்டினது. நான் போப்புறேன் வீட்டை. எனக்கு பயமாக இருக்குது. தனியாக வந்துட்டு தனி நான் மேலே போப்புறேன். மேலே போனால் தான் ஆக்களை பார்க்கலாம். கீழே சுற்றி வர காடாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது. தனியாக தனியாக வந்தா பார்த்தீங்களா? நல்லா இருக்குதா? பயமா இருக்குதா உங்களுக்கு? எங்கடா ரோட்டையும் காணையில். அப்பாடா, நான் ரோட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். அப்பா இனி பயம் இல்லை, ரோட்டுக்கு வந்துட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் கீழே இறங்கினேன். காட்டு துண்டா இருக்கிறதால யாருமே இல்லை, தனியாக போனதால பயமா இருக்குது.